முருகாசனம். வெற்றிவேல் முருகனுக்கு அருள். குருநாதர் அருணா பெருமானிச்சி. கந்தர் அலங்காரம் பாடல் இருபத்தி ஆறு. நீலச்சிகண்டியில் ஏறும் பிரான் எந்த நேரத்திலும் கோல குறத்தியுடன் வருவான். குருநாதன் சொன்ன சீலத்தை மெல்ல தெளிந்து அறிவார் சிவயோகிகளே. காலத்தை வென்றிருப்பார், மரிப்பார் வெறும் கர்மிகளே. நீலச்சிகண்டினா மயில், நீலவண்ண மயில் வாகனம். பிரான்னா அடியாரை ஒரு கணமேனும் பிரியாதவன். கோலன்னா அழகிய, சீலத்தினா மெய்ப்பொருளை அல்லது ஒழுக்க நெறியை, மரிப்பார்னா இறப்பார், கர்மிகள்னா கர்மயோகிகள். அதாவது நீலவண்ண மயில் வாகனத்தின் மீதேறும் எந்தையான முருகவேள் பழனாபுரி ஆண்டவன் அடியேன் நினைத்து எங்கே எந்த நேரத்தில் வேண்டி அழைத்தாலும் அங்கே தன் பிரிய நாயகியான ஏற்றமிகு எழில் அரசியாம் வள்ளி அம்மையாருடன் என் முன்னே தோன்றியருளும் பெரும் கருணையாளனாவான். அது அந்த பெருமானுடைய கருணை. அந்த பெருமான் குருமூர்த்தியாக அடியேனுக்கு அன்றொரு நாள் உபதேசித்தருளிய மெய்ப்பொருளின் திறத்தை தன்மையை மெல்ல தேர்ந்து தெளிந்து உணர்ந்து ஒழுகும் சீலமிகு சிவயோகிகள் மாத்திரமே கால தத்துவத்தை வென்று அதனையும் கடந்து காலாதீதராக என்றும் நிலை பெற்றிருப்பார்கள். மரணமில்லா பெருவாழ்வு வாழ்வார்கள். அவ்வாறு மெய்ப்பொருளை தெரிந்து உணராமல் செயல்படும் வெறும் கர்ம யோகிகளோ காலத்தின் விதிகளுக்கு உட்பட்டு மாய்ந்து விடுவார்கள். அவர்களுக்கு சாவாத பெருநிலை என்ற சாயுஜ்ய நிலை ஒருபொழுதும் சித்திக்காது அப்படின்னு ரொம்ப மிக முக்கியமான விஷயங்கள் எல்லாம் இந்த கந்தர் அலங்காரத்துல ரொம்ப அற்புதமா நாலு வரைக்குள்ள நிப்பாட்டுறார். முதல் அடிதான் உண்மையாக தாழாத பக்தியோடு மாறாத காதலோடு எல்லாம் வல்ல எம்பெருமான் முருகவேலை எந்த இடத்திலிருந்து அழைத்தாலும் அந்த நேரத்தில் அவன் ஓடோடி வந்து விடுவான். அப்போ வரும்பொழுது தனக்கு மிகவும் பிரியமான வள்ளிநாயகி அழைத்து கொண்டு வருவான். நீலச்சிகண்டியில் நீலச்சிகண்டியில் ஏறும் பிரான் எந்த நேரத்திலும் கோலக்குரத்தையுடன் வருவான் என்று நம் குருநாதர் நமக்கு எடுத்துரைக்கிற இந்த பாடலை பழனியாண்டவன் திருடு சமர்ப்பிப்போம். பழனியாண்டவனுக்கு அருள்வார். குருநாதர் அருணா பெருமானுக்கு முருகாசனம்.